பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, வியாபார பெருமக்களே, பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கிற தமிழ் புலிகள் தோழர்களே, இந்த நாடாளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக மிக மோசமான ரவுடி, எனக்கு முன்பாக தோழர் ஆதிவீரன் அவர்கள் சொன்னதை போல ரவுடி அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று பேசுவதற்கு பதிலாக கடவுளின் பெயரை சொன்னால் மோட்சம் கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும் என்றெல்லாம் நாடாளுமன்றத்திலே அவர் பதிவு செய்கிறார் என்று சொன்னால் அதுதான் அவர்களுடைய யதார்த்தமான குணம். பார்ப்பன பாசிச பயங்கரவாதிகளுக்கு எதிராக இருக்கக்கூடியவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவர் எழுதி வைத்திருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டத்தை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு பிறகு எப்படியாவது அதை அழித்து விட வேண்டும் என்று துடித்தவர்களுக்கு பெரும்பான்மை கிடைக்காத காரணத்தினால் அண்ணல் அம்பேத்கர் மீது அவருக்கு இருக்கக்கூடிய வெறுப்பை அடக்கி வைக்க முடியாமல் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தி விட்டார்கள். இவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்வதற்கான அத்தனை பணிகளை செய்வதை புரிந்து கொண்ட எதிர்க்கட்சியான காங்கிரசோ அரசியலமைப்பு சட்டத்தை கையில வைத்துக் கொண்டு அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பெயரை தொடர்ந்து பேசுவதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு அம்பேத்கரை இழிவுபடுத்தும் விதமாக அவர்கள் பேசுகிறார்கள் என்று சொன்னால் அந்த பார்ப்பு இன்றைக்கு இந்த நாட்டை இந்தியா முழுமைக்கும் பார்ப்பனர்களுக்கான நாடாக மாற்றுவதற்கான முயற்சியிலே அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மனு தர்மத்தின்படி இந்தியாவிலே மீண்டும் ஆட்சி நடக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். இங்கே பிற்படுத்தப்பட்டவர்களையோ பட்டியலின மக்களையோ இஸ்லாமியர்களையோ கிறிஸ்தவர்களையோ அடிமைகளாக்க வேண்டும். மீண்டும் அவர்களை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே வைத்துக் கொண்டு பிராமணர்கள் தான் அதிகாரத்தில் இருக்க வேண்டும், பார்ப்பனர்கள் தான் அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு வட மாநிலங்களிலே பாஜக ஆளுகிற அத்தனை மாநிலங்களிலும் இன்றைக்கு முதல் கட்டமாக இஸ்லாமியர்களை கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்களுடைய மசூதிகள் இடிக்கப்படுகிறது, இஸ்லாமியர்களுடைய கடைகள் புல்டோசர் மூலமாக இடிக்கப்படுகிறது, இஸ்லாமியர்களுடைய வீடுகள் புல்டோசர் மூலமாக இடிக்கப்படுகிறது. இதற்கெல்லாம் சட்ட ரீதியாக நியாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அரசு அதிகாரத்தில் அதிகாரிகள் RSS மயமாகிவிட்டது.
இப்படி புல்டோசர் மூலமாக இஸ்லாமியருடைய வீடுகள் இடிக்கப்படுகிறது, மசூதிகள் இடிக்கப்படுகிறது என்று சொல்லி நீதிமன்றத்துக்கு சென்றால் நீதிமன்றமும் இன்றைக்கு காவி பாசிசமயமாக மாறி இருக்கிறது என்பதற்கு பல்வேறு உதாரணங்களை நமக்கு சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால், சமீபத்தில் கடந்த செப்டம்பர் மாதத்தில் நாகபிரசன்னா என்கிற பெங்களூரில், கர்நாடக மாநிலம் பெங்களூரில் ஒரு நீதிபதி மசூதுக்குள்ளே ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிட்டால் என்ன தப்பு, இதனால் எப்படி ஒரு மதத்தை புண்படுத்துவதாக மாறும் என்று இன்றைக்கு நீதிமன்றத்தில் இப்படிப்பட்ட நீதிகளை இன்றைக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அரசு துறையும் நீதித்துறையும் இன்றைக்கு காவிமயமாகிவிட்டதால், பாசிச பயங்கரவாதிகள் கூடாரமாக மாறிக்கொண்டிருப்பதால் தான் இன்றைக்கு தமிழ் புலிகள் மக்கள் மன்றத்தில் இந்த கோரிக்கையை எடுத்து வைக்க வந்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால், உத்தரப்பிரதேசத்தில் நூறு ஜாமா என்ற மசூதியில 150 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட மசூதியை 48 ஆண்டுகளுக்கு முன்பு போட்ட சாலையின் நடுவிலே கட்டப்பட்டது என்று சொல்லி வெளிப்படையாக அனுமதி பெற்று இடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இஸ்லாமியர்களை கை வைத்து விட்டுகிறார்கள். அடுத்து பட்டியலின மக்களை கை வைப்பார்கள். இங்கே நினைத்துக் கொண்டிருக்கலாம், ஏதோ தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மட்டும்தான் பிரச்சனை, நம்ம ஆண்ட பரம்பரை நமக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைச்சிருக்க கூடாது. அந்த ஆண்ட பரம்பரை என்று சொல்பவர்களை அவர்கள் சூத்திரர் என்று சொல்கிறார்கள். சூத்திரன் என்று சொன்னால் வேசி மகன் என்று சொல்கிறார்கள். இதெல்லாம் மனு தர்மத்தில் இருக்கிறது. ஆக அவர்கள் சூத்திரர்களாக மாற்றுவதற்கு ஆண்ட பரம்பரைகளை அவர்கள் செய்ய அடுத்தபடியாக பட்டியலின மக்களுக்கு அடுத்தபடியாக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு தான் கை வைப்பார்கள். எனவே நாம் வேடிக்கை பார்த்து இஸ்லாமியர்களை அடிக்கும் போது நாம் வேடிக்கை பார்த்தோம் என்று சொன்னால், பட்டியலின மக்களை அடிக்கும் போது பிற்படுத்தப்பட்டவர்கள் வேடிக்கை பார்த்தார்கள் என்று சொன்னால், பிற்படுத்தப்பட்டவர்களை அடிக்கும் போது பட்டியலின மக்களோ இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களை வேடிக்கை பார்த்தவர்கள் என்று சொன்னால், காவி பாசிச பயங்கரவாதிகள் இதை பார்ப்பனர்களுக்கான நாடாக மாற்றி விடுவார்கள், இதை பிராமணர்களுக்கான நாடாக மாற்றி விடுவார்கள், மனு தர்மப்படி மாறுவதற்கான வேலையை இங்கே உருவாக்கி விடுவார்கள். உருவாக்குவதற்கான பணியை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் கூட எப்படி இங்கே ஏன் பாஜக நுழைய முடியவில்லை, ஏன் RSS நுழைய முடியவில்லை என்பதெல்லாம் அவர்கள் ஆய்வு செய்து இன்றைக்கு பெரியார் தான் இதற்கு காரணம், திராவிட இயக்கங்கள் தான் இதற்கு காரணம் என்பதை நன்றாக உணர்ந்து புரிந்து கொண்டு இன்றைக்கு திராவிட இயக்கங்களையும் தமிழர் தந்தை பெரியாரையும் வீழ்த்துவதற்காக இன்றைக்கு தமிழ் தேசியம் என்ற பெயரில் நாம் தமிழர் கட்சியை இன்றைக்கு RSS தமிழ்நாட்டிலே வளர்த்து வருகிறது. இன்றைய தினம் கூட தமிழர் தந்தை பெரியார் அவர்களை இழிவு செய்யும் விதமாக பெரியார் தாயோடும் மகளோடும் என்று யார் என்று பார்க்காமல் உறவு வைத்துக் கொள்ளலாம் என்று தமிழர் தந்தை பெரியார் சொன்னதாக ஒரு பொய்யை சீமான் வெளிப்படையாக பரப்பிக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து பெரியார் மீது அவதூறுகளை அள்ளி வீசிக் கொண்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு என்றைக்கு தவெக என்ற ஒரு கட்சி வந்ததோ, விஜய் ஒரு கட்சியை ஆரம்பித்தாரோ, RSS சீமானுக்கு தரக்கூடிய பண்டை குறைத்து விட்டது போல இப்போது மிக வேகமாக பெரியாரை எதிர்த்துக் கொண்டிருக்கிறார். எனவே இதெல்லாம் விளக்குவதற்காக தான் தமிழ் புலிகள் மக்கள் மன்றத்தில் கண்டன பொதுக்கூட்டங்களை நடத்துவதற்கு முன் வந்திருக்கிறோம். எனவே ஏதோ இங்கே பேசுவதெல்லாம் கற்பனை என்று இங்கே உள்ள மக்கள் எண்ணிவிடக்கூடாது, ஆய்வு செய்ய வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி அவர்களுடைய அடிமைகளாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியோ தமிழ் தேசியம் பேசக்கூடிய சில போலிகளோ யாரை விமர்சிக்கிறார்கள், யாரை வீழ்த்த நினைக்கிறார்கள் என்பதெல்லாம் ஆய்ந்து தமிழ்நாட்டு மக்கள் பாசிசத்தை வீழ்த்துவதற்கு தயாராக வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்து.